காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக உலக பொறியாளர் தினம் கொண்டாடப்பட்டது. உலக பொறியாளர் தினம் இன்று செப்டம்பர் 15 உலகமெங்கிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து கட்டிட பொறியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் அங்கமான காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று உலக பொறியாளர் தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கர்நாடக மாநிலத்தில் பிறந்த பொறியாளர் விஸ்வேஸ்வராயா உலகிற்கே முன்மாதிரியான கர்நாடகா மாநிலத்தில் கிருஷ்ணராஜநகர் அணையை வடிவமைத்து உலக பொறியாளர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக விளங்கினார். அவருக்கு நமது இந்திய அரசாங்கம் நாட்டிலேயே உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வழங்கி கௌரவித்தது. இத்தகைய பெரும் புகழுக்கு உரிய பொறியாளர் விஸ்வேஸ்வராயா அவர்களின் நினைவை போற்றும் வகையில் அவருடைய பிறந்த நாளான செப்டம்பர் 15 அன்று உலக பொறியாளர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த 163வது உலக பொறியாளர் தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் முன்பாக உள்ள கொடிக்கம்பத்தில் மாநில கூட்டமைப்பின் கொடியினை சங்க தலைவர் சந்தானம் ஏற்றி பொறியாளர் அலுவலகத்தில் கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். விழாவில் பொறியாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிந்தித்து உழைப்போம், திட்டமிட்டு உழைப்போம், நல்ல செயல்களுக்காக உழைப்போம், வெகு சிறப்பாக தழைப்போம், முன்னேறுவோம், முன்னேற்றுவோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் தலைவர் சந்தான மணிகண்டன், செயலாளர் மயில்ராஜ், பொருளாளர் நாச்சியப்பன், அறக்கட்டளை செயலாளர் முத்து, பொருளாளர் அம்புரோஸ், முன்னாள் மாநில தலைவர் ரவி மற்றும் உடனடி முன்னாள் தலைவர் நடராஜன், துணைத் தலைவர் சீனிவாசன் முன்னின்று கலந்து கொண்டனர். செயலாளர் மயில்ராஜ் அனைவரையும் வரவேற்றார். தலைவர் சந்தான மணிகண்டன் தலைமை உரையாற்றினார். நிகழ்ச்சியின் இறுதியில் பொருளாளர் நாச்சியப்பன் அனைவருக்கும் நன்றி கூறினார். பின்பு சங்கத்தின் சார்பாக மீனா வயலில் அமைந்துள்ள பிரதர்ஸ் ஆஃப் சேரிட்டி முதியோர் இல்லத்தில் மதிய உணவு அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மக்கள் தொடர்பு அலுவலர் அஜீஸ் மற்றும் பாண்டிச்செல்வம் விழாவில் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்க நிர்வாகிகள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக உலக பொறியாளர் தினம் கொண்டாடப்பட்டது. உலக பொறியாளர் தினம் இன்று செப்டம்பர் 15 உலகமெங்கிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து கட்டிட பொறியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் அங்கமான காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று உலக பொறியாளர் தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கர்நாடக மாநிலத்தில் பிறந்த பொறியாளர் விஸ்வேஸ்வராயா உலகிற்கே முன்மாதிரியான கர்நாடகா மாநிலத்தில் கிருஷ்ணராஜநகர் அணையை வடிவமைத்து உலக பொறியாளர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக விளங்கினார். அவருக்கு நமது இந்திய அரசாங்கம் நாட்டிலேயே உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வழங்கி கௌரவித்தது. இத்தகைய பெரும் புகழுக்கு உரிய பொறியாளர் விஸ்வேஸ்வராயா அவர்களின் நினைவை போற்றும் வகையில் அவருடைய பிறந்த நாளான செப்டம்பர் 15 அன்று உலக பொறியாளர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த 163வது உலக பொறியாளர் தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் முன்பாக உள்ள கொடிக்கம்பத்தில் மாநில கூட்டமைப்பின் கொடியினை சங்க தலைவர் சந்தானம் ஏற்றி பொறியாளர் அலுவலகத்தில் கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். விழாவில் பொறியாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிந்தித்து உழைப்போம், திட்டமிட்டு உழைப்போம், நல்ல செயல்களுக்காக உழைப்போம், வெகு சிறப்பாக தழைப்போம், முன்னேறுவோம், முன்னேற்றுவோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் தலைவர் சந்தான மணிகண்டன், செயலாளர் மயில்ராஜ், பொருளாளர் நாச்சியப்பன், அறக்கட்டளை செயலாளர் முத்து, பொருளாளர் அம்புரோஸ், முன்னாள் மாநில தலைவர் ரவி மற்றும் உடனடி முன்னாள் தலைவர் நடராஜன், துணைத் தலைவர் சீனிவாசன் முன்னின்று கலந்து கொண்டனர். செயலாளர் மயில்ராஜ் அனைவரையும் வரவேற்றார். தலைவர் சந்தான மணிகண்டன் தலைமை உரையாற்றினார். நிகழ்ச்சியின் இறுதியில் பொருளாளர் நாச்சியப்பன் அனைவருக்கும் நன்றி கூறினார். பின்பு சங்கத்தின் சார்பாக மீனா வயலில் அமைந்துள்ள பிரதர்ஸ் ஆஃப் சேரிட்டி முதியோர் இல்லத்தில் மதிய உணவு அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மக்கள் தொடர்பு அலுவலர் அஜீஸ் மற்றும் பாண்டிச்செல்வம் விழாவில் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்க நிர்வாகிகள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.